ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அடுத்த பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெட்செட் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம சிவாவோட அம்மா வந்து அந்த லேடியை வந்து வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்திருக்காங்க. அவங்க வந்து கேட்குறப்போ வந்து இது மாதிரி அவங்க அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சிவா வந்து இந்த இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறப்போ வாங்க போங்கன்னு சொல்லிட்டு இருக்கப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிவாவோட அம்மா சொல்கிறாங்க, இவங்க உங்களுக்கு சித்தி தாண்டா வேணும், சித்தி முறை தான் வேணும், நீ சித்தின்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு இவரும் சரி சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க தொடர்ந்து வேலைக்கு வராங்க. காலையிலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு ஒரு ஒரு வாரம். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு என்ன ஆகுதுன்னு அந்த சமயத்தில் வந்து சிவாவோட அம்மாவுக்கு வந்து மிஷினில் மாவு அரைக்கிறப்போ வந்து கொஞ்சம் கை வந்து அடிபட்டு போயிடுது. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களால வந்து எல்லா வேலையும் பார்க்க முடியல, வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்க்க முடியல. ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கிறதுக்கும் ஆள் வந்து தேவைப்படுது. அதனால அந்த சித்தி என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களோட வந்து தங்குறதுக்கு தயாராகிறாங்க. அதுக்கப்புறம் சிவாவோட அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் இங்கேயே தங்கிருங்க, என்னை பார்த்துக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவனுக்கும் வந்து சாப்பாடெல்லாம் வந்து சரியாக செய்ய முடியல, பிஸ்னஸும் ஒழுங்காக பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அவங்க சொல்கிறாங்க, சரி நீங்கள் சொல்லிட்டீங்க நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு மறுநாள் வந்து காலையில் அவங்க வராங்க, வந்து தங்குறாங்க. வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸு எல்லா வேலையுமே வந்து அவங்களே பண்ணுறாங்க. சமைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து துணி துவைக்கிற வேலை எல்லா வேலையுமே அவங்களே இழுத்து போட்டு செய்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறதுக்காக வந்து ஜாமான் வாங்குறதுக்காக அவங்கள வந்து முதல் முறையாக வந்து சித்தியை வந்து வண்டியில் அழைச்சிட்டு போகிறதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ அழைச்சிட்டு போய் சித்தியை அழைச்சிட்டு போய் எல்லா ஜாமாவும் வந்து பசாரில் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா அம்மாவும் அந்த சிவாவும் மட்டும்தான் போவாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு உடம்பு முடியாதனால இவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு ரெடி ஆகுறாரு. அவங்க வந்து கிளம்பி ரெடியாகி வராங்க. அதுக்கப்புறம் வந்து பைக்கில் அழைச்சிட்டு போகிறப்ப பைக்கில் ஒரே ஸ்பீட் பிரேக்கர்ஸாக இருக்குது. அவங்க வந்து சித்தியோட சித்தி வந்து சிவா மேலே வந்து லைட்டாக வந்து அவங்களோட தொடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் நிறைய இருக்கிறதுனால வந்து ரெண்டு பேரும் வந்து தொடர மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ரெண்டு பேருக்குமே ஏற்படுது. அது வந்து சிவா மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு மனசில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. என்ன அப்படின்னா அவரோட சித்தியை வந்து அவர் இத்தனை நாளாக வந்து ஒரு வேலை பார்க்குறவங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலே பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அன்றைக்கி வண்டியில் அழைச்சிட்டு போகிறப்ப அவருக்கு வந்து ஒரு புதுவிதமான ஒரு த நினைப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து இத்தனை நாளாக பார்த்துக்கிட்டு இருந்த கண்ணோட்டத்துக்கும் இன்றைக்கி வண்டியில் அழைச்சிட்டு போகிறப்ப அவர் மனசில் ஓடுற எண்ணங்களுக்கும் வேறுபாடு நிறையாவே இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேரும் வந்து வண்டியில் போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. வர்றப்ப நைட் ஆகிடுது. நைட்டு வரப்போ வந்து பேசிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து சாப்பாடு செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க. ஆனால் நைட்டு வந்து படுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா சிவாவுக்கு அவங்கள வண்டியில் அழைச்சிட்டு போனது, அவங்களோட போனது வந்தது அந்த மாதிரியான நினப்பு தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு அவருக்கு. அது வந்து ஒரு நல்ல ஒரு இதுக்கா அப்படின்னுங்கிறது அவருக்கு புரியலை. மனசுக்குள்ளானா நினச்சிக்கிறாரு, ஏன் இவங்களோட நினப்பு நம்மளுக்கு வருது, இத்தனை நாளாக அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அன்றைக்கி மறுநாள் காலையில் விடியுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க சித்தி வந்து காஃபி கொடுக்கறதுக்காக எழுப்பிடுறாங்க. ஆனால் இவருக்கு வந்து கண்ணோட்டம் வந்து அவங்களோட முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ வந்து சித்தியை பார்க்குறதுக்கும் நிறைய வந்து வேறுபாடு இருக்குது. அவரோட பார்வையிலையும் வேறுபாடு தெரியுது. ஆனால் வந்து அவர் வெளியில் காட்டிக்கலாத. அதுக்கப்புறம் வந்து அவங்களையே பார்த்துக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரசிக்கிறதுக்கு தொடங்கிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுங்கிறத அடுத்த கதையில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். Thank you friends.